கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளை, பரலோகமான நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய பரலோகமன்னா, கேளுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும். என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, இன்னைக்கு மனுஷன்ட்ட நீங்கள் கேளுங்க, அந்த மனுஷன் உங்களுக்கு கொடுக்குறானா அப்படின்னு யோசித்து பார்த்தா, மனசு இல்லாமல் அவன் உங்களுக்கு நிர்பந்தத்தின் பேரில் கொடுப்பான். ஆனால் தேவனாகி கர்த்தர் அப்படி அல்ல. ஈஸியாக மனசுகளை தங்குற மாதிரி ஒரு வார்த்தை சொல்லுகிறேன். 7 7 கேளு. மத்தேயு 7 7 கேளு. கேளுங்கள் கொடுக்கப்படும். எப்படி கொடுப்பார் தெரியுமா? லூக்கா 6:38 படி அம்மிக்கு குலுக்கி சரிந்து விழுமண்ணமா. மனுஷன் கொடுக்கறக்கும் ஆண்டவர் கொடுக்கறக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்குது. மனுஷன் எண்ணி எண்ணி கொடுப்பான், ஆனால் என் தேவன் எண்ணாம கொடுப்பார். மனுஷன் அளந்து அளந்து கொடுப்பான், என் தேவன் அளக்காமல் கொடுப்பான். நீங்கள் என்ன காரியம் கேட்டாலும் அது உங்களுக்கு கொடுக்கப்படும். பிரியமான தெய்வ பிள்ளைகளே, இன்னைக்கும் உங்கள் லைஃப்பில் ஆண்டவர் கேட்குறார், நீ என்ன கேட்கியோ கேள், நான் உனக்கு தருவேன். பாருங்க, சாலமோன் என்கிற ராஜா, ஸோ இப்போ தான் புதுசாக ராஜாவாக ஆகிறார். ஆண்டவர் கேட்குறார், சாலமோன் நீ என்ன கேட்டாலும் நான் உனக்கு தருவேன். இப்போ சாலமோன் ஒரு விசேஷித்த காரியத்தை கேட்டான். ஞானம், ஞானம். ஆண்டவரே, நான் பெரிய அளவில் போக்குவரத்து அறியாத ஒரு சிறுவனாக இருக்கிறேன், எனக்கு ஞானம் தாங்க. அது ஆண்டவருக்கு உகந்ததாக இருந்தது. நல்ல கவனிங்க, நீங்கள் கேட்கிற காரியம் ஆண்டவருக்கு உகந்ததாக இருந்துச்சுன்னா கேளாத காரியத்தையும் கற்றுக் கொடுப்பான். மனுஷன் கேட்கிற காரியத்தை கொடுக்க மாட்டான், ஆனால் கர்த்தர் கேட்டால் கேட்டதையும் கொடுப்பாரு, கேளாததையும் கொடுப்பாரு. சாலமோன் ஞானத்தை கேட்டான். இப்போ ஐஸ்வர்யம், கனம், புகழ், பெயர் எல்லாவற்றையும் கற்றுக் கொடுத்தான். இன்னைக்கு நீங்கள் ஆண்டவரிடத்துல என்ன கேட்க போறீங்க?
உங்களுக்கு என்ன வேணுமோ நீங்கள் அதை கேளுங்க. ஒரு முறை டிஜிஎஸ் தினகரன் அங்கிள் அவர்களை தேவன் ஆவிக்குள்ளாய் மாற்றினார். இப்போ தினகரன் அங்கிள் பரலோகத்தில் தேவனுக்கு முன்பாக நிற்கிறாங்களாம். அப்போ தேவன் கேட்கிறாராம், டிஜிஎஸ் தினகரன், நீ என்ன கேட்டாலும் உனக்கு கொடுப்பேன், உனக்கு என்ன வேணும் கேளு. அப்போ டிஜிஎஸ் தினகரன் அவங்களுடைய இருதயத்தில் ஒரு எண்ணம் இருந்துச்சு, ஆவியின் வரங்கள் 9. ஆவியின் வரங்கள் 9 இருந்துச்சுன்னா நல்லா ஊழியம் செய்யலாமே அப்படிங்கிற எண்ணம். ஆனால் ஆவியானவர் சொன்னாராம், ஆவியின் வரங்களை கேட்காத, நீங்கள் எனக்கு வேணும்னு கேளு, நீங்களே எனக்கு வேணும்னு கேளு. அவர் வந்துட்டா எல்லாம் வந்துடும், வரங்கள் வந்துடும், கிருபைகள் வந்துடும், அபிஷேகம் வந்துடும், எல்லாம் வந்துடும். கேட்டாரா, நீங்கள் வேணும். என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, இன்னைக்கு நீங்கள் என்ன கேட்டாலும் தருவார். யோவான் 16:24, இதுவரைக்கும் என் நாமத்தினால் ஒன்று கேட்கவில்லை, கேளுங்கள், உங்கள் சந்தோஷம் நிறைவாக இருக்கும்படி பெற்றுக்கொள்வீர்கள். கேட்பீங்களா? தகப்பனே, இவர்கள் கேட்கிற காரியங்கள் நடக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். கேளுங்கள், கொடுக்கப்படும். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாக உங்களை தொடரும்.